Thank you very much. Assalamu <laughs> alaikum wa rahmatullahi wa barakatuhu. I am very happy to be here with you today. First of all, I would like to thank our Central Minister, Mr. Karim Dikido, and uh, our Chief Minister, Mr. Mr. Mr.

ஒரு தான் இந்தியாவில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆண்டு என்னும் உறுதி யாத்திரைக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு இரண்டு விதமாக இந்தியாவிலிருந்து பயணம் மேற்கொள்கிறார்கள் ஒன்று அரசு மூலமாக ஹஜ் கமிட்டி மூலமாக செல்லக்கூடிய பயணிகள் இரண்டாவது அரசாங்கத்தின் மூலமாக அங்கீகாரம் வழங்கி சில பிரைவேட் நிறுவனங்களை படித்திருக்கிறார்கள் வருடமும் இல்லாத ஒரு நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் முன்கூட்டி ஹஜிக்கு பதிவு செய்யக்கூடிய நிறுவனங்களிலே அரசாங்கம் அப்ளிகேஷனில் வாங்கி ஸ்கூட்டினை செய்து யாரெல்லாம் தகுதி பெற்றிருக்கிறார்களோ அவர்களை தேர்வு செய்து அவருக்கு உண்டான இத்தனை இந்தந்த கம்பெனி இத்தனை ஹாஜிகளை ஹஜிக்கு அடைத்தலாம் என்ற அனுமதியோடு ஓட்டா சர்டிஃபிகேட்டை சென்ற டிசம்பர் மாதமே இந்திய அரசாங்கம் வழங்கிவிட்டது இதனுடைய விவரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் மைனார்டி வெப்சைட் வெப்சைட்டிலும் அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் மைனார்டி அஃபேர்ஸ்ல அங்கீகாரம் பெற்ற பல அசோசியர்களில் ஒரு அசோசியன் ஆகிய தமிழ்நாடு ஹஜ் ஆர்கனைஸ் அசோசியேஷன் மூலமாகவும் நீங்கள் இந்த வெப்சைட்ல டபிள்யூ டபிள்யூ டபுள்யூ வெப்சைட்டிலும் அதை அறிந்து கொள்ளலாம் அடுத்து முக்கியமாக புனித யாத்திரைக்குரிய செல்லக்கூடிய ஆஜிகள் முன்னாடியே நான் சொன்ன ரெண்டு விதமான ரூட்ல அவங்க போறாங்க ஒன்று அரசு மூலமாக ஹெச் கமிட்டி இன்னொன்று பிரைவேட் ஆபரேட்டர்ஸ் உதாரணத்துக்கு ஹஜ் கமிட்டி மூலமாக செல்லக்கூடிய பயணிகளுக்கு மூன்று லட்சம் முதல் நான்கு லட்சம் வரையான செலவுகள் வருகின்றது அது ஹஜ் கமிட்டி என்பது அரசுடைய நிறுவனம் நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன் அதற்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது ஆனால் இன்னொரு வழிமுறையில் செல்லக்கூடிய அந்த பிரைவேட் ஆபரேட்டர்களுக்கு ஜிஎஸ்டி ஐந்து பர்சன்ட் டிசிஎஸ் ஐந்து பர்சன்ட் டோட்டலாக சுமார் ஒரு நாற்பதாயிரம் ரூபா டேக்ஸாக நாம் செலுத்த வேண்டியிருக்கிறது மேலும் முப்பத்தைந்து முதல் நாற்பது நாட்கள் செல்லக்கூடிய அந்த பயணிகளுக்கு தினசரி உணவுகள் வழங்குவதற்காக சுமார் ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தாயிரம் ரூபாய் வரை செலவுகள் கூடுதலாக வருகின்றது மேற்கொண்டு வழிகாட்டுவதற்காக மார்க்க அறிஞர்களை நாம் இங்கிருந்து அழைச்சிடுவதால் சுமார் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ஒரு பயணிக்கு செலவு அதிகமாக வருகின்றது மேலும் பிரைவேட்ல செல்லக்கூடியவர்கள் அந்த ஹஜ்ஜுக்கு நெருக்கமான காலங்கள் பீக் பீரியட்ல போவதாலும் பீக் பீரியட்லேயே அவங்க வெளியே வருவதாலும் சார்டர் பிளைட் எடுத்து செல்லக்கூடிய விமானங்களை விட இந்த ஹஜ்ஜுடைய நெருக்கமான காலங்களில் செல்லக்கூடிய விமானங்களுக்கு சுமார் முப்பதாயிரம் ரூபாய் வரை கூடுதலாக கட்டப்படுகிறது இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா அரசு மூலியமாக செல்லக்கூடிய பயணிகள் செல்லக்கூடிய தொகையும் பிரைவேட்ல செல்லக்கூடிய தொகையும் அஞ்சு டு அஞ்சரை லட்சம் வித்தியாசம் இதற்கிடையில் சென்ற ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் வாட்ஸ்அப் மூலமாக சில செய்திகள் பரவியது ஒரு சில நபர்கள் இப்பொழுதெல்லாம் நீங்கள் புக்கிங் செய்ய வேண்டாம் இப்பொழுது செய்துவிட்டால் அவர்கள் கூடுதலான தொகையை வசூலிப்பார்கள் என்றும் காலதாமதம் தாமதம் படுத்தி கடைசி நேரத்தில் நாம் புக்கிங் சென்றால் மிக குறைந்த கட்டணம் செல்லலாம் என்று ஒரு அறிவிப்புகளை மக்களுக்கு மத்தியிலே பரப்பிவிட்டார்கள் அது உண்மை அல்ல என்ன காரணம் என்று சொன்னால் கடந்த வருடங்களிலே புனிதமிக்க ரமதான் மாதத்துக்கு பிறகுதான் இந்த கோட்டா சர்டிபிகேட்டை அரசாங்கம் வழங்குவார்கள் ஆனால் இந்த வருடம் மினிஸ்ட்ரி ஆஃப் மைனார்டி அஃபேர்ஸ்ல புதிதாக வந்திருக்கூடிய அமைச்சர் பெருமானார் திருமிகு கிரைம் ஜிஜி அவர்கள் அவருடைய சீரிய முயற்சியை கொண்டு முன்கூட்டியே இந்த பயிலாட்டல் அக்ரிமெண்ட் எல்லாம் சவுதி அரசாங்கத்தோட செய்து சென்ற டிசம்பர் மாசமே இந்த பிரைவேட் உடைய ஆபரேட்டர்களுக்கு ஹயா ஹஜ் கோட்டாவுடைய சர்டிபேட்டையும் வழங்கிவிட்டார்கள் எனவே இந்த ஹஜ் ஏற்பாட்டர்கள் சங்கத்திலேயே பதிவு செய்யக்கூடிய அந்த அப்ரூவ்டு ஏஜென்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய கோட்டாக்களை வைத்துக் கொண்டு சுமார் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை பேக்கேஜ்களை விளம்பரங்களே மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் ஏன் இந்த டிஃபரன்ஸ் வருது அஞ்சு ஏன் இவ்வளவு கூட வருது அப்படின்னு சொன்னா சில நிறுவனங்கள் ஹரம் ஷெரீப் ஆகிய புனித ஸ்தலத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள்ல அவர்கள் தங்க வைக்கிறார்கள் சில காலங்கள் அதற்குண்டான வித்தியாச தொகைகள் அதிலே கூடுதலாக வருகின்றது மேலும் சென்ற ஏற்பட்ட சில சிரமங்களின் காரணத்தை அனுசரித்து இப்பொழுது ஹஜ்ஜுடைய மெயின் கிரியைகளாகிய ஐந்து ஐந்து தினங்கள் அவர்கள் கூடாரங்களிலே தங்க வைக்கப்படுகிறார்கள் மினா அரஃபா முசலிஃபாவுடைய இடங்களிலே சிறப்பான சேவைகளை அவர்கள் இப்பொழுது வழங்கியிருக்கிறார்கள் சவுதி அரசாங்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ்ஜி மூலமாக அந்த மினா ஏரியாக்களை என்பதாக ஐந்து பிரித்திருக்கிறார்கள் அதாவது அந்த அந்த நாட்களிலே முக்கியமான நிகழ்வாக செய்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய பிள்ளைகள்ல மூன்று தொடர்ந்து போகணும் அப்ப அவங்க டென்ட்லேருந்து இருந்து தினசரி போய் அடிச்சுட்டு வர்றது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வெயில நடக்கணும் தூரமா நடக்கிற காலங்களை அனுசரித்து யாரெல்லாம் பக்கமாக அந்த ஜம்ராத் என்ற அந்த இடத்திற்கு பக்கமாக தங்க வைக்கப்படுகிறார்களோ அவர்கள் சுமார் ஐநூறு மீட்டர் அறுநூறு மீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளாக அந்த வாய்ப்புகள் வசதிகள் இருக்கிறது அதனால் நம்மளுடைய ஆபரேட்டர்கள் என்ன செய்திருக்காங்கன்னா ஜோன் ஒன்று ஜோன் ரெண்டு ஜோன் மூணுக்குள்ளாக அவங்களுடைய இடங்களை தெரிவு செய்து அங்கு ஹாஜரை தங்க வைக்கிறார்கள் அதற்குண்டான கட்டணங்கள் எவ்வளவு நெருக்கமாக தங்குறாமோ அதுக்கு மாதிரியான கட்டணங்கள் கூடுதலாக வருகிறது இது போக அந்த சர்வீஸ்கள் வழங்குவதையும் பயணிகான சௌகரியங்களை செய்வதற்கு எக்ஸ்ட்ரா பேக்கேஜஸ் சர்வீசஸ் என்று கேட்டகரி ஏ கேட்டகரி பி கேட்டகரி சி கேட்டகரி டி என்று கூடுதலான சர்வீஸ்கள் வழங்கினார்கள் அதையுமே இந்த பிரைவேட் ஆப்ரேட்டர்கள் செலக்ட் செய்து நம்முடைய பயணிகளுக்கு எந்த மாதிரியான சர்வீஸ்கள் நம்ம வழங்கப்படும் என்பதாக கணித்து அதற்கு தகுந்தமான மாதிரி விலைவாசிகள் செய்து வருகிறார்கள் சென்ற வருடத்தில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் மீடியாக்கள் மூலமாக ஹஜ்ஜிக்கு சென்ற பயணிகள் நிறைய பேர் அந்த வெப்பநிலை காரணமாக ஏற்பட்ட கஷ்டங்களை நாம் எல்லாம் அறிந்தோம் உலகம் புறாந்தது பரவியது இது போல இந்த வருடமும் அடுத்த வருடமும் பார்த்தீர்கள்னால் நல்ல வெயில் காலத்துல தான் இந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகள் செய்யக்கூடிய காலங்கள் வரப்போகிறது எனவே கடைசி நேரத்தில் மினாவில் போன வருஷம் கவர்மெண்ட் மூலியமாக அந்த அலாட்மெண்ட் எங்களுக்கு வந்து மினாவுடைய கேம்புகள் ஜோன் ஃபைவ்ல நிறைய பேருக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேர் கிடைச்சதுனால அதிகமான தூரங்கள் நடந்து வரக்கூடிய நேரத்தில் வெயிலில் பாதிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் அறிந்து கொண்டோம் ஆக இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க முன்கூட்டியே ஓட்டாங்களும் கிடைக்கப்பெற்று நம்முடைய ஹஜ்ஜி பிரைவேட் அப்ரூவ்ட் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜோன் ஒன்று ஜோன் ரெண்டு ஜோன் மூணு இந்த மாதிரி ஏரியாக்கள் அவங்களுக்கு தங்கக்கூடிய வசதிகளையும் கேட்டகரி ஏ பிசி அப்படி மாதிரி கூடுதலான வசதிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் எனவே ஹஜ்ஜிக்கு பயணம் செல்லக்கூடிய எண்ணம் கொண்ட பயணிகள் தயவு செய்து முன்கூட்டியே தாமதம் இல்லாமல் உங்களுக்கு பிரியமான ஹஜ் ஏற்பாட்டை தேர்வு செய்து ஏற்கனவே நான் கூறிய அரசாங்கத்தின் மூலமாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஆஃப் மைனாரிட்டி வெப்சைட்டிலும் தமிழ்நாடு ஹஜ் கோஹாவுடைய வெப்சைட்டில் சென்று அவரை தேர்வு செய்து கொள்வாரு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் முக்கியமாக இந்த வருஷம் முதல் நாம் தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாடு சங்கத்தின் மூலமாக ஒரு லோகோவை நாம் அப்ரூவ்டு ஏஜென்ட்டுக்காக இந்த இந்த இதர்த்து நாம் வெளியிடுகின்றோம் அந்த லோகோவில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ்ஜியுடைய சிம்பல் இருக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி ஆஃபீஸுடைய சிம்பல் இருக்கும் அடுத்தது தோஹா தமிழ்நாடு ஹஜ் அசோசியேஷனுடைய லோகோவும் இருக்கும் இது மூன்றையும் சேர்த்து ஹஜ்ஜி டொண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எங்க பேரில் அப்ரூவ்டு ஹஜ்ஜி குரூப் ஆர்கனைசர் எங்களோட பேரில் எங்கள் லோகோ இருக்கும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல இந்த லோகம் இப்ப வெளியிடப்படுகிறது பார்த்துக் கொள்ளுங்கள் இந்த ஆண்டு முதல் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர் சங்கத்தின் மூலமாக வெளியிடப்பட இந்த லோகோவை தான் நம்முடைய அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் ஆபரேட்டர்கள் அவர்கள் அது அவருடைய விளம்பரத்திலே போடுவார்கள் பொதுமக்கள் இந்த லோகா இருக்கக்கூடிய கம்பெனியா என்பதை பார்த்து கொள்ளலாம் வெப்சைட்லையும் பார்த்து கொள்ளலாம் இது உங்களுடைய வசதிகளுக்காக நாம் ஏற்பாடு செய்திருப்பது கடமைப்பட்டிருக்கிறோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலயமாக ஒரு காலத்தில் சப்சிடி என்று வழங்கப்பட்டு வந்தது அது ஒரு காலகட்டத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டதுக்கு பிறகு நம்முடைய மதிப்பு மிக்க தமிழ்நாடு அரசாங்கம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய புனித பயணிகளுக்கும் இன்னும் ஹோலிலாண்டுக்கு செல்லக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் சப்சிடியை வழங்கிக் கொண்டு வருகிறார்கள் இது மிக ஒரு அம்சமாகும் முக்கியமாக நாம் இப்பொழுது பொதுமக்களுக்கு வைத்த கோரிக்கையை போல ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால் எத்தனையோ ஆண்டுகளாக நம்முடைய சென்னை மாநகரிலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பயணிகள் பிரயாணம் மேற்கொண்டு கொண்டிருக்கார்கள் இப்பொழுது சென்ற இரண்டு மூன்று ஆண்டுகளாக சென்னையிலிருந்து ஜித்தாவுக்கு செல்வதற்கான நேரடி விமான சேவை இல்லாமல் இருந்து வருகிறது நம்முடைய நாட்டுடைய அதிகமான ஒரு சர்வீஸை வழங்கக்கூடிய இண்டிகோ விமானம் கூட பக்கத்து மாநிலங்களமான பெங்களூர் ஹைதராபாத் கே கேரளா இந்த விமான இருந்து நேரடி விமானங்களை அவர்கள் வழங்கிருக்கிறார் வழங்குகிறார்கள் இதே மாதிரியான சேவையை நம்முடைய சென்னை விமானத்தில் இருந்தும் சென்னையை சுற்றியுள்ள தமிழ்நாடு மக்களுக்காகவும் செய்ய வேண்டும் என்று இந்த சங்கம் கோரிக்கை வைக்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் பிரைவேட் ஹஜ்ஜி தூரை பொறுத்தவரையில் அவங்கவுங்களுக்கு ஐம்பது கோட்டா அல்லது நூறு கோட்டா என்று வழங்கப்பட்டிருக்கிறது அந்த கோட்டாவுக்கு உண்டான ஹாஜிகள் பதிவு செய்துவிட்டால் அவருடைய எண்ணிக்கையை நிறுத்திக் கொள்வார்கள் இதற்கு ரிஜிஸ்ட்ரேஷன் தாவ தேதி நிர்ணயிக்கப்படவில்லை ஒன்று கவர்மெண்ட் வெப்சைட்டு ஒன்று கவர்மெண்ட் அப்ரூவ்டு பிரைவேட் ஆர்கனைசேஷன் அசோசியேஷனுடைய வெப்சைட்டு

என்ற வெப்சைட் கவர்மெண்ட் வெப்சைட் எல்லா சர்க்குலரும் பாத்துக்கலாம் பொதுமக்கள் அதை பார்த்து அதுல இருந்து அவங்க என்னென்ன நடந்துகிட்ட தெரிஞ்சுக்கலாம் இந்த லோகோவும் போட்டிருக்கோம் இந்த லோகோல லோகோல பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் மைனார்டி அஃபேர்ஸ் லோகோ இருக்கும் அப்போது மினிஸ்டி ஆஃப் அர்ஜென்ட் அஜ் ஆர்பல் எங்களுடைய இந்த மூணு சேர்த்து போட்டிருக்கோம் பொதுமக்கள் வந்து புக்கிங் செய்யும் போது இந்த மாதிரி இருக்கிற லோகோ வந்து அப்ரூவ்ட் லோகோ இருக்கிற கம்பெனியா பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனையும் வராம இருக்கலாம் ரெண்டாவது வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க கடைசி நேரத்துல கம்மியாவுது இப்பவே பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஆறு லட்சம் இருந்து பத்து லட்சம் ரூபா வரைக்கும் பேக்கேஜ் இருக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட பேக்கேஜ் நீங்க தாராளமா போகலாம் கடைசி நேரத்துல வந்து யாருமே வந்து எட்டு லட்ச ரூபா பேக்கேஜ் ஆறு லட்சம் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு தவறான கருத்து வந்துட்டு இருக்கு அந்த மாதிரி இல்ல உங்களுக்கு வந்து இந்த ஜோன் ஒன் டூ த்ரீ ஃபோர்ன்னு இருக்கு ஃபைவ் ஜோன் வரைக்கும் இருக்கு அந்த மாதிரி கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஏ பி சி டினு நாலு கேட்டகரி இருக்கு இதுக்கெல்லாம் வித்தியாசம் பொதுவா வந்து மக்கள் வந்து போறவங்க வந்து மக்கால ரூம் எங்க தான் கேக்குறாங்க அதிகால எங்க ரூம் இருக்கு மினால டென்ட் எப்படி இருக்கும் அந்த டென்ட்ல என்ன பெசிலிட்டி இருக்கும் அதுல என்ன ஜோன்ல தங்குவீங்க அதுல ஏபிசிடினா என்ன வித்தியாசம் இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு தெரியறது இல்ல அந்த வித்தியாசம் தான் வந்து அந்த ரேட் ஜாஸ்தியா வருது சின்ன சின்ன விஷயம் வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படி இன்க்ரீஸ் ஆகி பார்த்துருவோம் அதனால நீங்க வந்து அஞ்சுக்கு போகக்கூடியவங்க வந்து நீங்க வந்து புள்ளி யாத்திரை போக போறீங்க அதுல வந்துட்டு கண்டிப்பா வந்து அப்ரூவ்டு ஏஜென்ட் வந்து உங்களுக்கு லைசென்ஸ் பெற்று பல வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறவங்க இங்க பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல வந்து நாங்க அப்ரூவ்டு செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறோம் அவங்களுக்கு வந்து அனுபவமும் அதிகமா இருக்கு ஏர்லைன்ஸ் இருந்தது அதான் அவங்க ஏர்லைன்ஸ் டே பாலிசி ஏன்ல கொரோனாவில் நிறுத்தப்படுகிறது அதுக்கப்புறம் யாரும் ஆரம்பிக்கவே இல்லை இண்டிகோ வந்து அவங்க வந்து ஜித்தாக நேரடி பிளைட்ல பண்றாங்க பட் இருந்து ஹைதராபாத்ல இருந்து பெங்களூர்ல இருந்து இருந்து கோழிக்கோட இருந்து மட்டும் இல்ல அதை நம்ம கோரிக்கை வைக்கணும் விமானத்துறை அமைச்சகம் மத்திய விமானத்துறை அமைச்சகம் வந்து இந்தியா நிறுவனத்துக்கு கைடன்ஸ் பண்ணணும் சென்னையில இருந்து ஆரம்பிக்க சொல்லி அதே மாதிரி ஏர் இண்டியாவும் சென்னையில ஆரம்பிக்க சொல்லி அவங்க கைடன்ஸ் பண்ணணும் மாண்டுமே முதலமைச்சர் அவர்களும் இதுல தலையிட்டு அழுத்தம் கொடுத்தா கண்டிப்பா நடக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இந்த நடவடிக்கை இன்னும் உறுதியா இருக்க வேண்டும் நான் கோரிக்கை வைக்கிறோம் சங்க அதாவது ஆட்சிகள் எங்கள்கிட்ட வந்து முறையிட்டாங்கன்னா நாங்க அவங்க பண்றோம் இந்த மாதிரி புகார் கொடுங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஆனா பாதிக்கப்பட்ட ஆட்சிகளை நேரடியாக போலீஸ்ல கொடுத்துடுறாங்க நாங்க அதை நாங்க அரசாங்கத்துக்கு ஃபார்வர்ட் பண்றோம் காவல்துறை பண்றோம் அவங்களுக்கு கைடன்ஸ் பண்றோம் நாங்க

அஜூடே லைசென்ஸ்ங்கிறது ரெண்டு நாடு சம்மந்தப்பட்டது இந்தியா கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் சவுதி கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் ஆப்ரேட் பண்ண முடியும் மற்ற இது மாதிரி டிராவல்ஸ் ஆப்ரேட் பண்ண முடியாது அதனால அந்த ரெண்டு லோகோ அதுல இருக்கு அது இல்லாம வந்து எங்களுடைய அசோசியன் லோகமும் நாங்க போட்டிருக்கோம் மக்களுக்கு வந்து இப்போதைக்கு ஈஸியா புரிஞ்சிருக்க இவங்க வந்து அப்ரூவல் ஏஜென்ட்னு தெரிஞ்சுக்குவாங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இவங்க கோட்டா இருக்குன்னு கிட்ட போய் ஏமாந்து அப்புறம் போய் கஷ்டப்படுறத விட இப்போ அவங்க ஈஸியா வந்து ஒரு கம்யூனிகேஷன் பண்றதுக்காக லோகம் பண்ணிருக்காங்க ஏன்னா அந்த லோகோடு இருக்கிறது அரசு முத்திரை இருக்குது சவுதி அரசாங்கத்தில் முத்திரை இருக்குது அது போய் நாம திரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது எங் சொல்லு அது எங்களுடைய அசோசியேஷன் லோகோ வந்து அது ஆல்ரெடி ரெஜிஸ்டர் சோ இந்த மூணுதான் வச்சிருக்கோம் அந்த மூணு ஏன் அடையாளம் வச்சிருக்கோன்னா அரசு அங்கீகாரம் பெற்றவர்கள் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும் அரசு அங்கீகாரம் பெறாதவர்கள் இந்த லோகவை பயன்படுத்த முடியாது ஏன்னா அதுல இருக்கிறது அரசு முத்திரை தான்